அதோடு நிற்கணும். காமராஜர்னெல்லாம் சொல்லவே கூடாது. நான் வாழும் காமராஜர், நான் அடுத்த காமராஜர், அதெல்லாம் நினச்சி கூட பார்க்கக்கூடாது. இவங்கெல்லாம் நாட்டு காமராஜர் காமராஜர் தான். அவருக்கு நிகர் கர்ம வீரன் பேர் அவருக்கு.
வணக்கம் ஐயா.
வணக்கம்பா.
கல்வி கண் திறந்த காமராஜர் ஐயா அவரை இளைய தளபதி கூட ஒப்பிடுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இளைய காமராஜர்னே சொல்கிறாங்க.
இளைய தளபதி யாருப்பா? இளைய தளபதி யாரு?
இதை பற்றி உங்கள் கருத்து?
இளைய தளபதி யார்?
அதான் நடிகர்
நடிகர் ஒரு விஜய். விஜய் இல்லையா? அவர் தான் இளைய தளபதி, இளைய காமராஜர்.
இளைய காமராஜர்ன்றாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அது மோ ஏற்றுக்க முடியாத ஒன்று. அவர் ஒரு நாலு அஞ்சு வருஷமாக தான் அந்த பக்க ப பள்ளி பசங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்குறாரு. அதுக்கு முன்னே அவர் கிடைக்கிறார் கொடுக்கல. ஏன்டா அரசியலுக்கு வராருன்னு சொன்னதுனால இந்த வேலையை அவர் செய்ய ஆரம்பித்தார். அதனால் செய்கிறது வந்து தப்புன்னு சொல்ல வரல. ஆனால் காமராஜரெல்லாம் சொல்லவே கூடாது. காமராஜர் சட்ட பட்டனு கூட ஆள் கிடையாது யாரும். இன்றைய அரசியல்வாதி யாராக இருந்தாலும் காமராஜர் வாழும் காமராஜர் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு காலம். இப்போல்லாம் அதெல்லாம் இல்லை. அவன் அவன் சுயநலத்துக்காக தான் இன்னைக்கு கட்சி ஆரம்பித்து என்ன பண்ணார் அவர்? அது எனக்கு சொல்லுங்கள் நீங்கள்.
அதை ஒன்றும் கொச்சி கட்சியோட கொள்கையே தெரில. இவங்க தொண்டர்கள் இளைய காமராஜர், அடுத்த காமராஜர்னு சோறுட்டி.
எப்படி எந்த விதத்தில் அப்பா நியாயம் சொல்லு, தயவு செய்து சொல்லு. முதலமைச்சர் ஆயிட்டாரா, இல்லை எதனா ஒரு மாநில தலைவராக இருந்தாரா, இல்லை இதெல்லாம் கட்சியில் இருந்தாரா, எதில் இருந்தார் அவர்? காமராஜர் காங்கிரஸில் இருந்தார். இந்திரா காந்தி அம்மா கிட்ட நேரடியாக பேசுகிற ஆள், நேருக்கிட்ட நேரடியாக பேசுகிற ஆள், பிரதமருக்கே போ போட்டியிடுற இந்த ஆள் காமராஜர். இவர் எதில் ஐயா சொல்லு? சினிமா நடிக்கலாம், அவர் நல்லவர் நடிக்கிறார், அவ்வளோதான். அதோடு நிற்கணும். காமராஜர்னெல்லாம் சொல்லவே கூடாது. நான் வாழும் காமராஜர், நான் அடுத்த காமராஜர், அதெல்லாம் நினச்சி கூட பார்க்கக்கூடாது இவங்கெல்லாம். நாட்டு காமராஜர் காமராஜர் தான். அவருக்கு நிகர் கர்ம வீரன் பேர் அவருக்கு.
ஆனால் இவரும் படிக்க வைக்கிறாரு குழந்தைகளை நிறையா.
எங்க படிக்க வைக்கிறார்? நீ இங்கே அஜித் நடிக்கிறார் கேள்விப்பட்டுக்கிறியா? கேள்விப்பட்டுக்கிறீங்களா? அவர் எவ்வளோ பண்ணாலும் பத்மபூஷன் விருது வாங்கினார் தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
தெரியும் தெரியும்.
இவர் என்ன பதிவு வாங்கினார் அது கொஞ்சம் சொல்ல எனக்கு தெரியல, கொஞ்சம் தயவுசெய்து சொல்லுங்கள். அஜித் வந்து சைலண்ட் கில்லர் மாதிரி அவர். எவ்வளோ இந்த சுனாமி எல்லாம் வந்துச்சு, அப்போல்லாம் யார் பார்த்தான்? கொரோனா வந்துச்சு யார் பார்த்தான்? விஜய் பார்க்கல, அஜித் பார்த்தாரு. நான் அஜித் ரசிகர் இல்லை. பப்ளிக்கு என்ன வேணுமோ அது தயவுசெய்து நீங்கள் எல்லாம் எடுத்து சொல்லுங்கள். மக்கள் மக்களாக இருக்கட்டும். அரசியல்வாதி வர்றது வேற, ஆண்ட பரம்பரைன்றது ஒருத்தர் வேறு, இவன் யார், நம்ம நடிகருங்க வேற. நடிகர் நடிச்சுட்டு இருக்கிறது தான் மரியாதை. எல்லாருமே எம்ஜிஆர் ஆகிட முடியாது, எல்லாரும் காமராஜர் ஆகிட முடியாது. ஆமாம்மா, Okay, thank you.
நன்றிண்ணா நன்றிண்ணா. வணக்கம் ஐயா. கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்களை தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயோட அடுத்த காமராஜர், இன்னும் சொல்லப்போனால் இளைய காமராஜர்ன்றாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து?
வாய்ப்பு கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு தலைவர் உலகிலே இது மேலே பிறக்கவும் முடியாது, வாழவும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தமிழ்நாட்டுக்கு செஞ்சவர் இல்லை. கரும வீரர் காமராஜர்னா கண் திறந்த காமராஜர். சத்துணவு சாப்பிட்றவங்க காமராஜர்னா குழந்தைங்களால தான், படிக்கிறாங்கன்னா காமராஜரால் தான். அதாவது கரும வீரர்னா எதுக்குமே துணிஞ்ச ஒரு தலைவர் அவர், எதுக்குமே ஆசைப்படாத தலைவர். அவரை மாதிரி யாரும் வர்றதுக்கு தமிழ்நாட்டிலும் கிடையாது, உலகிலே கிடையாது.
ஆ வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை அடுத்த காமராஜர், இன்னும் சொல்லப்போனால் இளைய காமராஜர்ன்றாங்க. காமராஜர் பெரும் தலைவர், அவர் கல்வி கண் திறந்தவர்.
கல்விக்கு
அந்த இளைய காமராஜர்ன்ற பட்டம், அந்த தகுதி விஜய்க்கு இருக்குங்களா?
கல்வித்தந்தை பட்டம் வந்து அவருக்கு இன்னும் குறுகிய காலத்தில் கொடுக்கறது தவறான செயல். அது அவருக்கு தரணும்னா இன்னும் ஒரு இருபது ஆண்டு காலம் போனால் தான் அவருக்கு அந்த இது தகுதி வரும். ஏன்னா எடுத்த எடுப்பில் வந்து வந்ததுமே வந்து இவ்வளோ இது கொடுக்கணுன்றது அவசியம் கிடையாது. காரணம் என்னென்னா, ஒரு மூணு நாலு இதில் வந்து குழந்தைங்களுக்கு பரிசு கொடுத்து இது பண்ணதுனால வந்து அவர் காமராஜரை ஒப்பிடுறது வந்து அந்த அளவுக்கு மிகையாகாது. இன்னும் அவர் வந்து நிறைய அரசியலுக்கு வந்து நிறைய மக்களுக்கு இன்னும் நிறைய செஞ்சால் தான் அதுக்கு நிகராக கூட சேர்றதுக்கும் கொஞ்சம் தகுதி இருக்கான்னு ஆலோசனை பண்ணலாமே தவிர அவருக்கு நிகர்னு வந்து கம்பேர் பண்ணுறது தவறான விஷயம். அது காமராஜர் காமராஜர் தான் என்றைக்குமே.
நன்றிண்ணா, நன்றிண்ணா. இளைய காமராஜர்ன்ற அதுக்கான தகுதி இருக்கா முதல்ல? ஏன்னா இவர் இப்போ தான் படத்தில் தான் வந்திருக்காரு. வந்த உடனே இளைய காமராஜர்னா எப்படி?
அவ்வளோ சீக்கிரம்லாம் அது கொடுத்துட முடியாது. என்ன ஒன்றுனா அவர் இருக்க இருக்க பண்ண பண்ண தான் அந்த இது வருவார். ஏன்னா நானும் அவர் ரசிகர் தான். இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா அது கொஞ்சம் தவறு தான். ஏன்னா காமராஜர்ன்றது வந்து வேறு, அவர் மாமியாரை எடுத்து இவர் கனெக்ட் பண்ணால் அதெல்லாம் தவறு தான். என்னை கேட்டால் நான் தப்புன்னு தான் சொல்லுவேன்.
நன்றிண்ணா, நன்றி. உங்கள் கருத்து தவறு.
ஆமாம்.
அடுத்த காமராஜர்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் சுவரொட்டியும் போஸ்ட்டும் இருக்குது. இப்போ அந்த அடுத்த காமராஜர்ன்ற பேர் அவருக்கு செட் ஆகுங்களா?
செட் ஆகும்னு சொல்லலாம். ஆனால் இவர் படித்து முன்னேறி வந்தார், அவர் அதே மாதிரி தானே வந்தார்.
அது ஆனால் காமராஜர் படிக்கல, தான் படிக்கல, தான் ஜனங்களை படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணார். ஆனால் இவர் படம் நடிச்சிட்டு இப்போ தான் நேரடியாக வந்தோடனே காமராஜர்னா எப்படிங்க அது?
ஏங்க அது இவர் படித்தார் படிக்கலன்னு அதெல்லாம் சொல்ல முடியாதுல்ல. சொல்லுங்க பார்க்கலாம். இந்த காலத்தில் அதெல்லாம் பார்க்குறாங்களா சொல்லுங்க? இந்த காலத்தில் யாருமே அதை பார்க்க போகிறதில்ல.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை அடுத்த காமராஜர்னு சொல்கிறாங்க. இன்னும் இளைய காமராஜர் எங்கே பார்த்தாலும் சுவரொட்டி எல்லாம் இது பண்ணுறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து? அவர் அடுத்த காமராஜருக்கான தகுதி இருக்கா விஜய்க்கு?
அடுத்த காமராஜருக்கு கண்டிப்பாக விஜய்க்குன்னு இல்லை, யாருக்கும் அந்த அளவுக்கு தகுதியெல்லாம் கிடையாது. ஏன்னா அவரெல்லாம் மக்களுக்காக செஞ்சவர். மதிய உணவு திட்டத்துலேருந்து ஸ்கூல் கல்வி, மக்களுக்கு கல்வியை காட்டினது எல்லாமே காமராஜர் தான் பண்ணார். இப்போ அணை கட்டினதுலேருந்து எதுவுமே இது வரைக்கும் அணையும் காட்டல, யாருமே எதுவும் பண்ணவும் இல்லை. அடுத்தது காமராஜர் லெவலுக்கு யாரும் வரவும் முடியாது, அதோட செய்ய முடியாது. அவர் அக்கௌண்ட்லேருந்து நூற்றி சில ரூபாய் இருந்துச்சு சாகும்போது, அந்த மாதிரி யாருன்னா சாகும் அக்கௌண்ட்டில் வச்சுக்க முடியுமா? அவன் சொத்து சேர்க்க தான் பார்ப்பான். யார் இந்த காலத்தில் அந்த மாதிரி மக்களுக்காக செய்ய போகிறான்? யாரும் செய்ய முடியாது. அந்த மாதிரி நடக்கும் நடக்காது. அதுக்கு வாய்ப்பு
ஆனால் அவங்களோட தொண்டர்கள் அப்படி சொல்லலையே, அடித்து சொல்கிறாங்க காமராஜருக்கான முழு தகுதி வந்து விஜய்க்கு மட்டும் தான் இருக்குன்னு சொல்கிறாங்களே, இதை பற்றி?
அதுக்கு இம்பா இம்பாசிபிளே கிடையாது, யாரும் வாய்ப்பே கிடையாது. இதுக்கப்புறம் யாரும் வர முடியாது, அந்த மாதிரி இருக்கவும் முடியாது. அவர் மக்களுக்காக மட்டும் இருந்து ஒம்பது வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிச்சு திருப்பி மக்களுக்காக செஞ்சுட்டு செத்தார். அந்த மாதிரி யாருன்னா சாக முடியுமா? செய்ய முடியுமா? அதுக்கு ஒரே ஒரு பர்சன்ட் கூட கிடையாது.
நன்றிங்க.
வணக்கம்ண்ணா. தவெக தலைவரை வந்து அடுத்த காமராஜர்னு சொல்கிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? காமராஜருக்கான தகுதி அவருக்கு இருக்கா?
இல்லை, ஏன்னா காமராஜர் வந்து நாடு சுதந்திரம் அடையிறதுக்கும் போராடினவர், அதுக்கப்புறமா நாடு முன்னேற்றத்துக்கும் போராடினவர். இவர் இவர் தேவைக்காக நடிக்க ஆரம்பித்து இவரை வளர்த்து விட்டது பல பேர். இவர் ஒன்றும் சுயம்பா உருவாகலை, நாட்டு வளர்ச்சிக்காக எந்த பாடும் படலை. ஐயாயிரம் கோடி சொத்து சேர்த்துட்டாரு. இப்போ வந்து நான் நாட்டுக்கு நல்லது பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறனால ஏற்றுக்க முடியாது. ஏன்னா காமராஜர் வேறு, இவங்க வேறு. கலைஞரே நம்ம அவங்க கூட ஒப்பிட்டா ஒத்துக்க மாட்டோம், பெரியாரையும் அவங்க கூட ஒப்பிட்டா ஒத்துக்க மாட்டோம். ஏன்னா அவரோட தகுதி வேறு, இவங்க தகுதி வேறு. அவர் அஞ்சாவது வரைக்கும் படிச்சிருந்தாலும் அவர் வந்து நம்ம ஏன் கல்வி கண் திறந்த காமராஜர் சொல்கிறோன்னா, அவ்வளோ ஸ்கூல் ஓப்பன் பண்ணார், அவ்வளோ பேரை படிக்க வச்சார். அந்த காலத்தில் என்ன பிரச்சனை தெரிஞ்சுக்கிட்டு சாப்பாடு போட்டால் மாணவர்கள் வருவாங்க படிக்குவாங்கன்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டு படிக்க வச்சு இறக்கும் போது ஒரே நூற்றி முப்பத்தி மூணு ரூபாயோட இறந்தவர். அவரோட சொத்துன்னு பார்த்தா இவர் ஐயாயிரம் கோடிக்கு மேலே சொத்து. இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காரு? மாணவர்களை கூப்பிட்டு தங்க காசு அந்த மாதிரிலாம் கொடுக்குறாரு. அவரோட வருமானத்தில் அது பெரிய விஷயம் கிடையாது. அதை வச்சு அரசியல் ஆதாயத்தை தான் தேட பார்க்குறாரு தவிர அது ஒன்றும் பொதுவாக பண்ணல. ஏன்னா அவர் அப்போருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டார். நான் இந்த மாதிரி விஜய் மைக்கேல் இயக்கம் ஸ்டார்ட் பண்ணி இது அரசியல் கட்சியாக தான் வரப்போகுதுன்னு. பெரிய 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 ஆளுமை இருக்கும்போது அவர் வரல. ஜெயலலிதாவாக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், இவங்க வரும்போது வரல. அவருக்கான அந்த தகுதி இல்லை என்ன கேட்டால். ஏன்னா இப்போதைக்கு பெரிய தலைவர் யாரும் இல்லை, அதிமுகலையும் ஆள் இல்லை, திமுகலையும் ஆள் இல்லை. இப்போதைக்கு ஒரே தலைவர் இருக்கிறதுனா சீமான் தான். அவர் அவர் தான் அடுத்த காமராஜருக்கான ஒரு லெவலுக்காக வருவாரே தவிர அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை.
தவெக தலைவர் விஜயை இளைய காமராஜர், இன்னும் சொல்லப்போனால் அவங்க தொண்டர்கள் அடுத்த காமராஜர் அவர் தான்றாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து? அந்த காமராஜருக்கான தகுதி இருக்கா அவருக்கு?
இல்லைண்ணா, நீங்கள் முதல்ல வந்து தவெக தலைவர்ன்றதே தப்புண்ணா. நடிகர் விஜய் தானா, புரியுதுங்களா? நடிகர் விஜய் தான் தாவே தலைவர்ன்றதே வந்து நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, காமராஜர் அவர் மட்டும்தான் தலைவர். அடுத்து தலைவர்னு பார்த்தோம்னா பிரபாகரன் தான் தலைவர், ஓகேங்களா? மற்ற யாருமே தலைவர்னு சொல்லக்கூடாது. இந்த தலைவர்ன்ற இதுவே வந்து டிஎம்கே நம்ம திமுக வந்து கருணாநிதி வந்து என்ன பண்ணார்னா, காமராஜர் அவமானப்படுத்தணும்னே சொல்லிட்டு ஊராட்சி மன்றத்துலேருந்து எல்லாருமே தலைவர் தலைவர்ன்றதுக்காக போட்டது தான். நீங்கள் முதல்ல கட்சி ஆரம்பிச்சிட்டோன்னே நீங்கள் தலைவர், இவர் தவெக தலைவர் அப்படின்லாம் நம்ம யாருமே சொல்லக்கூடாது, அது தப்பு. அடுத்து வந்து ஒருங்கிணைப்பாளர்.
ஒருங்கிணைப்பாளர்.
இப்போ சீமான் என்ன இருக்கார், எப்படி இருக்கார்? நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் தான் இருக்கார். அவர் வந்து யாரும் தலைவர்னு சொல்கிறதில்ல. அவ்வளோ பெரிய ஆளை யாருமே வந்து தலைவர்னு சொல்கிறதில்ல. அந்த மாதிரி தான் நம்மளும் சொல்லணும். தவெக ஒருங்கிணைப்பாளர். நீங்களும் வந்து அடுத்த முறை வந்து யாருக்குன்னா கேட்கும் போது வந்து மாற்றிக்கிங்க, தவெக ஒருங்கிணைப்பாளர், ஓகேங்களா? காமராஜர் அளவுக்குலாம் வந்து யாருமே ஆக முடியாதுண்ணா.
இப்போ காமராஜருக்கான தகுதியே இல்லைன்றீங்களா விஜய்க்கு?
காமராஜர் தலையோட ம காமராஜரோட தலையில் இருக்கிற மயிர் அளவுக்கு கூட யாருக்கும் வித்தியாசம் இல்லைங்க, சம்மந்தமே இல்லைங்க. நீங்கள் நீங்கள் சொல்கிறதே அது தப்புங்க, அந்த மாதிரி சொல்லவே கூடாதுங்க, புரியுதுங்களா?
நன்றிங்க.